இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள், மேலும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வார ராசி பலனை பார்த்துருவோம். 8/1/2024லேருந்து 14/1/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். முதல்ல மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்துருவோம். சந்திர ராசிக்கு 12ஆம் வீட்டில் அசுப கிரகமான ராகு இருக்குது. இந்த வாரம் நீங்கள் தொழில் சம்பந்தமான மன அழுத்தத்தால் சில சிறு நோய்களால் பாதிக்கப்படுவீங்க. அதனால் உங்கள் மனதை நிதானப்படுத்தணும், தெளிவுபடுத்தணும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சிறிது நேரம் செலவிடணும். முடிஞ்சால் அவர்களுடன் ஒரு சிறிய பயணத்திற்கு போகலாம். உங்கள் முதல் வீட்டில் தேவகுரு வியாழன் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம். ஆனால் சில காரணங்களால் பணம் அல்லது பணப்பையை இழக்க போகிறீங்க. அதனால் இது போன்ற ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையையும் தவிர்க்கணுன்னா நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா இந்த விஷயங்களில் உங்கள் எச்சரிக்கையின்மை உங்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்த போகுது. சமூக செயல்பாடுகளில் உங்கள் பங்கேற்பு சமூகத்தின் பல செல்வாக்குமிக்க நபர்களுடன் தொடர்பு கொள்ள உங்களுக்கு வாய்ப்பளிக்க போகுது. இந்த சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகள் அனைத்தையும் உங்கள் கைகளில் இருந்து நழுவ விடாதீங்க. அதெல்லாம் நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்த முயற்சி செய்யணும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் தொழிலில் முன்னேற உங்கள் திறமைகளை அதிகரிப்பதுடன் கடினமாக உழைக்க வேண்டி வரும். இல்லைன்னா நீங்கள் எந்த ஒரு பணியையும் குறித்த நேரத்தில் முடிக்கவே முடியாது. இது உங்கள் தொழிலில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. மேலும் நீங்கள் முடிவுகளை எடுப்பதில் சிரமத்தை உணரலாம். இந்த வாரம் அதிகமாக படிப்பது உங்கள் மன அழுத்தம் மற்றும் அமைதியின்மை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் விளையாட்டு போன்ற பிற செயல்பாடுகளுடன் அவ்வப்போது மேற்கொள்வதன் மூலம் பல மனநோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பௌமாய நமகன்ற மந்திரத்தை தினமும் 27 முறை உச்சரிக்கணும். கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருளாதார சிக்கல்கள் இருந்திருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. இந்த வாரம் அதெல்லாம் போயிடும். நல்ல வருமானம் வரும். வேலை தொழில் அமைப்புகளை பெறுவீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனைவியின் மூலமாக பொருளாதார உயர்வு ஜாஸ்தி இருக்கும். பெண்களுக்கு சிறப்பான வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருந்த விஷயம் சாதகமாக முடியும். திரும்ப வராது அப்படின்ற கைவிட்ட பணம் கிடைச்சி சந்தோஷப்படுதலும் நடக்கும். சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாடு வெளிமாநிலம் போகிற வாய்ப்பெல்லாம் இருக்கும்.
உங்களில் சிலருக்கு அரசனை நம்பி புருஷனை கைவிடும் நிகழ்வுகள் இருக்கும். அதனால் முடிவெடுக்கும் முன்னாடி எச்சரிக்கையாகவும் நிதானமும் தேவைப்படும் வாரம் இது. 12, 13 இந்த நாட்களில் பணம் வரும். 7ஆம் தேதி ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4/1 முதல் 9ஆம் தேதி இரவு 9:11 வரை சந்திராஷ்டம நாட்கள். அதனால் மேற்கண்ட தினங்களில் நீங்கள் எந்த புதிய முயற்சியும் செய்யாதீங்க. எதையும் துலங்காமல் இருக்கிறதே நல்லது. இந்த நாட்களில் மனம் ஒரு நிலையில் இல்லை, அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்குது. அதனால் வாழ்க்கையை பாதிக்கும் முக்கிய முடிவுகள் எதையும் இந்த நாட்களில் எடுக்க வேணாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் தான் இருக்குது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவீங்க. அதன் மூலம் இந்த வாரம் சீராக போகும். உங்கள் மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்கள் ஓடும். உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்கள் பேச்சில் வெளிப்படுது. பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்கள் பதட்டத்தை குறைச்சிக்கிறங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா பக்தி ஈடுபாடு உங்களுக்கு நன்மை அளிக்கும். தியானம் மேற்கொள்வது ரொம்ப சிறந்தது. உங்கள் ஆசைகள் எளிதில் நிறைவேறுவதற்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்கள் எல்லாம் வரும். சுமாரான செயல்கள் நடைபெறும் சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்க நீங்கள் திட்டமிட்டு முயற்சி செய்யணும். இதனால் சூழ்நிலை சீர்பெறும். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலம் நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீங்க. நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் செய்யுங்க. இதனால் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை விளையும்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த வாரத்தில் யோகாவை உங்கள் அன்றாட வழக்கத்தில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பல உடல்நல பிரச்சனையிலிருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு டென்ஷன் ஜாஸ்தி. ஆரோக்கியம் சார்ந்த சுய பரிசோதனைக்கு பல வாய்ப்புகளை அது தருது. தேவகுரு வியாழன் 12ஆம் வீட்டில் இருக்குது. உங்களுக்கு தெரிந்த அல்லது உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் பெரிய திட்டங்கள் மற்றும் யோசனைகளால் உங்கள் கவனத்தை ஈர்ப்பார். இந்த சூழ்நிலையில் எந்த விதமான முதலீட்டையும் செய்வதற்கு முன்னாடி அந்த நபரை முழுமையாக விசாரிங்க. உங்களுக்கு சிறந்தது. உங்கள் கவனக்குறைவு மற்றும் ஒழுங்கற்ற நடத்தை காரணமாக உங்களுடன் உணவுபூர்வமாக இணைந்த சிறப்பு வாய்ந்த ஒருவர் இந்த வாரம் உங்களுடன் எரிச்சல் அடைவார். அதனால் உங்கள் இயல்பை மேம்படுத்தி அவர்களுடன் நன்றாக நடந்து கொள்வது நல்லது. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவங்களுடன் தொடர்ந்து மோதல்கள் உங்களை தொந்தரவு செய்யும். அதனால் பணியிடத்தில் கூட மாற்றங்களை நம்புவதில் நீங்கள் தயங்குவீங்க. இதனால் உங்களின் முக்கியமான பணிகள் பலது தடைபடும். வீட்டை விட்டு வெளியே ஒரு நல்ல பெரிய கல்லூரியில் சேர்க்க நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா இந்த நேரத்தில் வாய்ப்புகள் சற்று சாதகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் தாராளமாக சேரலாம். பல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களின் ஆதரவை பெறணும் அப்படின்னு நினைப்பாங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் குறுக்கு வழிகளை தவிர்த்துருங்க. இல்லைன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வருத்தப்பட வேண்டி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கேது கிரகத்திற்கு யாகம் நடத்தணும். தடைகளை தரக்கூடிய 8ஆம் இடத்துல சூரியன், அமாவாசை நிலையில சந்திரன், புதன், செவ்வாய் அப்படின்னு 4 கிரகங்கள் கூடுகின்ற சாதகமற்ற அமைப்புடன் இந்த வாரம் ஆரம்பிக்குது. 6, 8ஆம் இடங்களில் குருவின் பார்வையால் சுபத்துவம் பெறுவது கடன், நோய், எதிரி தொந்தரவுகளை கொடுக்கும் என்றாலும் ராசிநாதன் ராசியை பார்க்கும் நிலையில் இருப்பதனால ரிஷபத்திற்கு கெடுதல் எதுவும் வராமல் நன்மைகள் மட்டுமே நடக்கும். சிலருக்கு கடன் விவகாரங்களில் மன அழுத்தம் இருக்கும் என்பதால் பேச்சில் நிதானமாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் ஏற்படும். கைகளில் ஆயுதங்களை வச்சுக்கிட்டு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, டெய்லர்கள், இறைச்சி கடையில் பணிபுரிஞ்சிங்கன்னா, காவல்துறை, செக்யூரிட்டி இவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல திருப்பு முறையான பலன்களை பெறுவீங்க. 13, 14 இந்த நாட்களில் பணம் வரும். 9ஆம் தேதி இரவு 9:11 முதல் 11ஆம் தேதி இரவு 11:05 வரை சந்திராஷ்டம நாட்கள் என்பதனால மேற்கண்ட தினங்களில் புதிய முயற்சிகள் எதையும் துவங்காமல் இருக்கிறதே நல்லது. இந்த நாட்களில் மனம் அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்கவே வேணாம்.
முன்னேற்றத்திற்கான வாரம்னே சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் இலக்குகளை அடையும் ஆற்றல் மிகுந்து இந்த வாரத்தில் இருக்கும். உங்கள் பேச்சாற்றல் காரணமாக நீங்கள் பிரபலமாவீங்க. உங்களுக்கு அனுகூலமான வாரம். முக்கிய முடிவுகளை நீங்கள் தாராளமாக இந்த வாரத்தில் எடுக்கலாம். உங்களை நம்பி சில பேர் காரியத்தை ஒப்படைப்பாங்க. நம்பிக்கையும் உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுக்கு சாதகமான நாளாக 9ஆம் தேதி அமையும். உங்களின் திறமை மூலம் 9ஆம் தேதி அன்னைக்கு முன்னேற்றமான பலன்களை காண்பீங்க. நீண்ட கால திட்டம் அமைக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை தரும். மேலும் பிரார்த்தனை சிறந்த பலனளிக்கும். இந்த முக்கிய முடிவுகளை நீங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்த்துருங்க. 10ஆம் தேதி மட்டும் உங்கள் செயல்களை பொறுமையுடன் கவனமாக கையாளணும். பிரார்த்தனை மற்றும் இறை மந்திரங்கள் மூலம் நன்மை விளைவதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. மேலும் வார இறுதியில் நீங்கள் மேற்கொள்ளும் செயல்களில் பொறுமையாக இருக்கணும். திட்டமின்றி செயலாற்றினா இழப்புகள் ஏற்படும். உறுதியான அணுகுமுறை மூலம் வெற்றி கண்டிப்பு கிடைக்கும். உங்கள் செயல்திறனை மேம்படுத்தணும். வெற்றி கிடைக்கும் நாள். உங்களை நீங்கள் முன்னேற்றிக்கலாம்.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மிதுனராசி அன்பர்களுக்கு சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் வியாழன் அமர்றாரு. கடந்த காலங்களில் ஏதேனும் ஒரு மதம் அல்லது ஆன்மீகம் சார்ந்த நல்ல வேலையை செய்ய நினச்சிருந்தீங்கன்னா அதற்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் மத நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த முடியும். இது உங்களுக்கு உள்ளேருந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த வாரம் திடீர் பணவரவு உங்களுக்கு சற்று பதற்றத்தை உண்டாக்கும். அதனால் முதலீடு மற்றும் செலவுகள் தொடர்பான ஒவ்வொரு முடிவையும் நீங்கள் அவசரத்திலேயே எடுப்பீங்க.
இந்த சூழ்நிலையில் உங்களின் இந்த பழக்கத்தை மேம்படுத்தலாம். குறிப்பாக முக்கியமான நிதி ஒப்பந்தங்களை செய்யல கண்டிப்பாக ஒரு பெரியவர்களின் ஆலோசனையை பெற்றுக்கிறங்க. இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைப்படி புதிய கார் அல்லது பைக் வாங்குவீங்க. இந்த வாரம் குடும்ப வருமானம் உயரும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் தேவைகள் மற்றும் உங்கள் வீட்டின் தேவைகளை கருத்தில் கொண்டு வாகனம் வாங்க விரும்பும் விருப்பத்தை நீங்கள் உங்கள் அம்மா அப்பாட்ட இல்லை உங்கள் மனைவிட்ட தெரிவிக்கணும். இந்த வாரம் அதிகபட்ச எண்ணிக்கையிலான கிரகங்கள் அதிர்ஷ்டத்துடன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சந்திர ராசியை பொறுத்தவரை சனி 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் சில எதிர்பாராத சவால்கள் மற்றும் தடைகளை எதிர்கொண்டு உங்கள் தொழிலில் வெற்றி அடைவீங்க. நீங்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெற முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த வாரம் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சாதகமற்ற நிலை காரணமாக நீங்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டி வரும். இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் முயற்சியை மேற்கொள்ளணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை உச்சரிக்கணும்.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புதன் குருவின் பார்வையில் அமர்ந்து ராசியை பார்க்குறாரு. வலுவான நிலையில் இருக்கிறாரு. வேலை, தொழில், வியாபாரம் இது எல்லாத்துலேயும் மிதுனராசி அன்பர்களாகிய உங்களுக்கு நல்ல பலன்கள் மட்டுமே நடக்கும் வாரம். உங்களில் வில்லங்கமான விவகாரங்களில் மாட்டிக்கிட்டு சிக்கலில் இருந்தீங்கன்னா, பிரச்சனைகளில் இருந்தீங்கன்னா வெளியே கண்டிப்பாக வருவீங்க. சனியும் நல்ல நிலையில் இருப்பதனால சொல்லிக்கொள்ளும்படியான பணவரவு இருக்கும். கடன்களால் அவதிப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னா அதனை தீர்ப்பதற்கான வழிகள் தோன்ற ஆரம்பிக்கும். இளைய பருவத்தினராக இருந்தீங்கன்னா இனிமேல் கெடுபலன்கள் அனைத்தும் மாறி உங்களுக்குரிய வேலைவாய்ப்பு, திருமணம் இதெல்லாம் நிறைவேற பெறுவீங்க. 8, 9 இந்த நாட்களில் பணம் வரும். 11ஆம் தேதி இரவு 11:05 முதல் 13ஆம் தேதி இரவு 11:35 வரை சந்திராஷ்டமம் என்பதால் இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் எதையும் துவங்கவே வேணாம். மேற்கண்ட தினங்களில் அறிமுகமாகும் நபர்கள் பின் நாட்களில் தொந்தரவுகளை கொடுப்பவர்களாக மாறுவாங்க. அதனால் எதிலும் கவனமுடன் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனராசி அன்பர்கள் சராசரிக்கும் சற்று மேலான பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் சிறந்த முறையில் திட்டம் போடணும். அமைதியான மனநிலை இருக்கும். உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செஞ்சுக்கல முடியும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். முன்னேற்றகரமான நாளாக 9ஆம் தேதி அமையும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக சுய முன்னேற்ற பாதையில் போவீங்க. அனைத்து விதத்திலும் சிறப்பான நாள் இந்த 9ஆம் தேதி. உங்களுக்கு வளர்ச்சி தரும் வாரம். பயனுள்ள செயல்களில் பங்கு பெறுவீங்க. பங்கு வர்த்தகம் உங்களுக்கு நல்ல லாபம் தரும். வார இறுதியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு புத்துணர்ச்சி பெறுவீங்க. அதனால் உங்கள் தொடர்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய நேர்முறை அணுகுமுறை மூலம் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி காண்பது உறுதி. உங்களுடைய தைரியம் மற்றும் அணுகுமுறையில் ஒரு உறுதி இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக 12ஆம் தேதி இருக்குது.
புத்துணர்ச்சி பெறக்கூடிய வாரம். எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வார இறுதியில் இருந்த போதும் உங்களுக்கு முக்கிய முடிவுகள் இந்த வார இறுதியில் எடுக்க வேணாம். இதுவரை இந்த பதிவில் மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள் மற்றும் மிதுனராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்தோம். 7/1/2024லேருந்து 14/1/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை அந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.